Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். என்கிட்ட வந்து ஒரு சிஸ்டர் வந்து கொஷின் கேட்டிருந்தாங்க. அதாவது வந்து நம்ம விரும்புகிற ஸ்பெசிஃபிக் பர்சனை நமக்கு அடிக்ட் ஆகி நம்மளை தேடி வர வைக்க முடியுமா, எப்படி வர வைக்கிறது அப்படிங்கிற கேட்டிருந்தாங்க. அதாவது நம்ம நம்ம பர்சன் கூட நல்ல ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருந்திருக்கும். அதாவது வந்து நல்ல பாண்டிங்கில் இருந்திருப்பீங்க, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்திருப்பீங்க. சடனாக ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். இல்லை சடனாக ஃபேமிலி ரீசனுக்காக வந்து உங்களை வேணான்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஃபேமிலியில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, இப்போவே நம்ம பிரிஞ்சிடலாம், லைஃப் லாங் வந்து நீ கஷ்டப்பட வேண்டாங்கிற மாதிரி ரீசன் சொல்கிறாங்க. இல்லை உன்னோட நல்லதுக்காக தான் நான் வந்து உன்னை விட்டுட்டு போகிறேன், என் கூட தான் நீ ஹாப்பியாக இருக்க மாட்டேங்கிற ரீசன் சொல்லலாம். இல்லை எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு வந்து உன் கூட வந்து ஒர்க் அவுட் ஆகலைன்னு தோணலாம். இந்த மாதிரி என்ன ரீசன்ஸ் வேணாலும் சொல்லலாம். இல்லை சடனாக வந்து அவங்க ரீசனே சொல்லாமல் உங்களை விட்டு விலகி போயிட்டே இருக்கலாம். அப்போ உங்களுக்கு என்ன தோணும்? கண்டிப்பாக இந்த பர்சன் வந்து என்னை மிஸ் பண்ணுறாங்க, கண்டிப்பாக அவங்க நல்லவங்க தான், ஏதோ ஒரு ரீசன்னால என்னை வேணான்ட்டு போகிறாங்க, ஆனால் அவங்க திரும்பி என்னை தேடி வருவாங்க, கண்டிப்பாக என்னை நினச்சி உருகி வரணும், இப்போ நான் வந்து அவங்கள மிஸ் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி அவங்க என்னை மிஸ் பண்ணி வரணும் அப்படின்னு உங்கள் மனம் ஏங்கும். ஏன் இந்த மாதிரி ஏங்குது அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் வந்து அந்த பர்சன் உங்களுக்கு இருபத்தி நாலு பை செவன் வந்து அவைலபிளாக இருந்திருப்பாங்க, எப்பவுமே அவைலபிளாக இருப்பாங்க. நீங்கள் கால் பண்ணாலே அட்டன் பண்ணி பேசுவாங்க, நைட் டைமில் பேசுவாங்க, நீங்கள் எப்போ மெசேஜ் பண்ணாலும் உடனே உடனே ரிப்ளை வரும். போக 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 என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் அவங்களுக்கு ரொம்ப அடிக்ட் ஆயிருவீங்க. ஏன்னா எப்பவுமே அவங்க உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும்போது அவங்கக்கிட்ட பேசி பேசி அந்த பாசம் வந்து உங்களுக்கு பிடிச்சி போயிடும். சடனாக ஒரு ரீசன்னால அவங்க உங்களை வேணான்னு சொல்கிறாங்க. அது என்ன ரீசனாக வேணாலும் இருக்கலாம். வேணாம், இது ஒர்க் அவுட் ஆகாது, இனிமேல் நம்ம பேசிக்க வேணாம்னு சொன்னனையும் உங்கள் மைண்ட் அக்செப்ட் பண்ணாது. ஏன் அப்படின்னா அவங்கக்கிட்டே இருந்து கிடைக்கிற அந்த கேர் அண்ட் லவ்வுக்கு வந்து நீங்கள் அடிக்ட் ஆகிடுறீங்க. அவங்க கொடுக்குற லவ் வந்து உங்களுக்கு ரொம்ப பெருசாக தெரியுது. சடனாக அவங்க வந்து வேணான்னு சொன்னதை உங்களால் ஏற்றுக்க முடியல. உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தொடர்ந்து காலாக பண்ணிகிட்டு இருப்பீங்க, தொடர்ந்து அவங்கக்கிட்ட கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இல்லை இது ஒர்க் அவுட் ஆகும், கண்டிப்பாக நீங்கள் எனக்கு வேணும், நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, என்னோட உலகமே நீ தான் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி அவங்கக்கிட்ட கெஞ்சி கெஞ்சி பேசியிருப்பீங்க. பேராகிராஃப் பேராகிராஃபாக நிறைய மெசேஜ் அனுப்பிச்சிருப்பீங்க. ஆனால் அவங்கக்கிட்டேருந்து ரெஸ்பான்ஸ் வந்து நல் நார்மலாக வராது. அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆகும். அதாவது வந்து அவங்க வந்து உங்களை மதிக்கவே இல்லைங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். இருந்தாலும் அவங்க நமக்கான பர்சன் தானே, நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லி திரும்ப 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 நீங்கள் போவீங்க. அப்போ ஒரு கட்டத்தில் என்ன ஆகும், அவங்க உங்களை பிளாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. இல்லை வேணாம், கொஞ்சம் கேப் எடுத்துக்கலாம், நீ பாரு, நீ சரியாகி வா, இதுலேருந்து வெளியில் வா, இது ஒர்க் அவுட் ஆகாது, நம்ம ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாங்கிற மாதிரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து லவ்ங்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஃப்ரெண்ட்ஸுங்கிற வார்த்தைக்கு இடமே கிடையாது. ஒன்றா நீங்கள் வந்துட்டு அந்த பர்சன் கூட ஒர்க் அவுட் ஆனால் அது லைஃப் லாங் கண்டினியூ பண்ணலாம். இல்லை அப்படின்னா விலகி போகிறது நல்லது. அங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும்தான் அங்கே ஹர்ட் ஆவீங்க. ஏன்னா அவங்க வந்து வேணுங்கிறப்ப பேசிப்பாங்க. அதாவது உங்களை கூட பேசாமல் அவங்களாலையும் இருக்க முடியாது. ஏன்னா அவங்களும் உங்கள் கூட நிறைய எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறதுனால அவங்களாலையும் வந்து உங்ககிட்ட பேசாமல் இருக்க முடியாது, உங்களை மிஸ் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும், சரி நம்ம ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக மட்டும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வேணுங்கிறப்ப மட்டும் பேசிப்பாங்க. இதே உங்களுக்கு தேவையான நேரத்தில் அவங்க பேச மாட்டாங்க. கேட்டால் நீ என் மேலே ரொம்ப அடிக்டாக இருக்க, எனக்கு பயமாக இருக்குது, அதனால நம்ம வந்து பேசாமல் இருக்கேன், எனக்கு தோன்றப்ப நான் பேசுகிறேங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகுது, உங்களுக்கு ரொம்ப வலிக்குங்க. பேசாமல் இருந்தால் கூட அந்தளவுக்கு வலிக்காது, ஆனால் பேசி பேசியே வலிக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கஷ்டப்படும் போது உங்களுக்கு என்ன ஆகும், அவங்க வந்து என்னை தேடி வரணும், என்னோட வேல்யூ புரிஞ்சு வரணும், நான் வந்து அவங்க மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கேன்னு அவங்களுக்கு புரியணும், நான் அன்புக்காக தான் அவங்க கிட்ட சண்டை போடுறேன்னு அவங்களுக்கு புரியணும்னு உங்களுக்கு தோணும். அப்போ என்ன ஆகும், அவங்க உங்களை உருகி உருகி தேடி வரணும்னு உங்களுக்கு தோணும். ஆனால் இது கரெக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கரெக்டாக கிடையாது. அந்த அடிக்ஷன், உருகி உருகி லவ் பண்ணணும் அப்படின்னா என்ன, உங்களுக்கு அடிக்ட் ஆகணும்னு நீங்கள் விரும்புறீங்க, கரெக்டாக? நீங்கள் தான் ஸ்பெஷல்னு அவங்க நினைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அந்த தப்பே கிடையாது. ஒரு ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக இந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதாவது அந்த அடிக்ட்டுங்கிற வேர்டுக்கு பதிலாக ப்ரியாரிட்டிங்கிற வேர்டு வச்சுக்கலாம். அதாவது என்னென்னா, நிறைய விஷயங்கள் அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாலும் நமக்கான ப்ரியாரிட்டி கரெக்டாக கொடுக்குறாங்க, நமக்கான ரெஸ்பெக்ட் கரெக்டாக கொடுக்குறாங்க, ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட நடந்துக்கிறாங்கிற வேர்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் அவங்க கண்டிப்பாக என்னை மிஸ் பண்ணணும், கண்டிப்பாக என்னை தேடி வரணும், என்ன வந்து அவங்க ஸ்பெஷல்னு நினைக்கணும்னு நினைக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா அதெல்லாமே நீங்கள் உங்களுக்கு கொடுக்கலங்கிறத காட்டுது. செல்ஃப் லவ் உங்களுக்கு நிறையா இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வேர்ட்ஸ் வரவே வராது. நான் எப்பவுமே என்ன சொல்லியிருக்கேன், செல்ஃப் லவ் அதிகமானால் மட்டும்தான் உங்களுக்கான லவ்வை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். ஏன்னா சேஞ்சுங்கிறது உங்களுக்குள்ள தான் வரணும்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போது ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஹீல் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேர்ட்ஸ் வரும். கண்டிப்பாக அவங்க என்னை மிஸ் பண்ணி தேடி வரணும், உருகி உருகி என்னை தேடி வரணும், கண்டிப்பாக என்னோட ஸ்பெஷல் புரிஞ்சுட்டு அவங்க வரணும், நான் அவங்க மேலே வச்சிருக்கிற அன்பை புரிஞ்சுட்டு வரணுங்கிற வேர்டெல்லாம் இருக்கும். ஆனால் உங்கள் அன்பு புரிஞ்சிருந்தா அவங்க போயிருக்கவே மாட்டாங்கல்ல. சடனாக ஒரு விஷயம் வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அப்போதைக்கு நீங்கள் வேண்டாங்கிறது தான் ரீசன். அப்போது நீங்கள் அவங்களோட முடிவை ஏற்றுக்கணும். ஓகே, நான் ஒன்று அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன், ஏதோ ஒரு ரீசனுக்காக நீங்கள் என்ன வேணான்னு சொல்கிறீங்க, ஓகே, ஏன்னா எனக்கு நான் இருக்கேன், நீங்கள் என்னை ஏற்றுக்கலைன்னா நான் ஸ்பெஷல் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது, நீங்கள் என்னை ஏற்றுக்கிட்டா தான் நான் ஸ்பெஷல் அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன், நான் வந்து ஸ்பெஷல் தான், உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னா நீங்கள் போகலான்னு சொல்லி ஒரு ப்ராட் மைண்டடோட அவங்க வாழ்க்கையை அவங்கள வாழ விட்டுறணும். அது வந்து சின்ன வயசுலேருந்து யாருமே நமக்கு சொல்லி தரல. நம்ம பார்க்குற சொசைட்டி, நம்ம பார்க்குற சினிமாலாம் எப்படி இருக்குது, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் கூடவே இருந்து நம்ம போராடி அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஒர்க் அவுட் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது சினிமா கதைக்கு வேணால் ஓகே, ரியல் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது. நிறைய சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. ஆண்கள் தனியாக ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணுறாங்க, பெண்கள் தனியாக ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணுறாங்க, ரெண்டு பேர்த்துக்குமே தனித்தனியாக ப்ரெஷர் இருக்குது. இப்போ அவங்க வந்து ஃபேமிலி ரீசன்னால உங்களை வேணான்னு சொல்கிறாங்கன்னு வைங்களேன், நீங்களும் வந்துட்டு நீங்கள் எனக்கு வேணும் வேணும் வேணும்னு நீங்கள் போடும்போது அவங்களுக்கு ரெண்டு சைடும் ப்ரெஷருங்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இதே அவங்க வீட்டில் வேணான்னு சொல்கிறாங்க, ஓகே நம்ம வேண்டாம் விலகிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஓகே ஏதோ ஒரு ரீசன்னால நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் வச்சிருந்த அன்பு உண்மையாதுன்னு எனக்கு தெரியும், பட் ஏதோ ஒரு ரீசனால சொல்கிறீங்க, ஓகே நான் உங்களோட ரீசனை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நம்ம பிரிஞ்சிடலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா அதை அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. ஐயோ இவ்வளோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற ஒருத்தரையா நம்ம மிஸ் பண்ண போகிறோம், இவங்க ரொம்ப நல்லவங்களாச்சே நமக்கு தோணும். இல்லை நான் உன் மேலே வச்சிருக்கிறது ட்ரூ லவ், நீ எனக்கு கிடைச்சே ஆகணும்னு நம்ம சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம செல்ஃப் லவ்வே இல்லாததுனால தான் நம்ம அங்கே சொல்கிறோம். செல்ஃப் லவ்னு இருந்ததுன்னு வைங்களேன், நம்ம அங்கே என்ன நடந்துச்சு, அவங்க எதனால் இப்படி சொல்கிறாங்கன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுவோம், கொஞ்சம் டைம் கொடுப்போம். ஓகே அவங்க ரியலைஸ் பண்ணி வரட்டும், ஏதோ ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்க, ஏன்னா கன்ஃபியூஷனில் தான் அந்த மாதிரி வேர்டு வரும். ஆனால் நம்ம இங்கே பண்ணுறது திரும்ப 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 கால் பண்ணுறது, திரும்ப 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 அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கிறது என்ன ஆகும்னா நம்மளோட வேல்யூவாக அவங்களுக்கு லோவாக காட்டும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ இப்போவே இவங்க இப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, இப்படி நடந்துக்கிறாங்க, ஒருவேளை பின்னாடி பெரிய பிரச்சனை இவங்களால வந்துரும்னு சொல்லியே நம்மளை வேணாம்னு சொல்லணும்னு நினைப்பாங்க. இதுதான் அங்கே விஷயம். அதாவது அவங்களுக்கு உண்மையான அன்பு தான் இருக்கும், அதாவது ட்ரூ லவ் இல்லாமலாம் கிடையாது. பட் சுச்சுவேஷன் அங்கே சரியில்லை அப்படின்னா எல்லாருமே வந்து சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்துப்பாங்க. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டோம் அப்படின்னா அவங்க உண்மையான லவ்வை உணர்ந்து நம்மக்கிட்ட வந்துருவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணியே ஆகணும். ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் வேணும், சப்போர்ட்டிவான பார்ட்னர் வேணுங்கிறத நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். அவங்க உருகி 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 உங்களுக்கு அடிக்டாக இருக்கணுங்கிறதெல்லாம் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அடிக்ட்டுங்கிற வேர்டே ஒரு தப்பான வேர்டு. அடிக்ட்டுங்கிறதுங்க நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? போதை பழக்கத்துக்கு யூஸ் பண்ணுவோம். கெட்ட பழக்கங்களை தான் நம்ம அடிக்ஷன்னு சொல்லுவோம். ஸோ அடிக்ஷனுங்கிறத ஒரு வேர்டே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நான் ஹெல்த்தியான டிவைன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன், எனக்கும் என்னோட பார்ட்னருக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பாசிட்டிவாக அட்ராக்ட் பண்ணுறோங்கிற மாதிரி வேர்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணணும். நிறைய பேர் என்ன அப்படின்னா நல்லா பாசிட்டிவாக இருக்கேன் பாசிட்டிவாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு தப்பான எனர்ஜி தான் தன்னோட ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. ஏன் ஸ்பெசிஃபிக் பர்சன் வந்து எப்பவுமே ஹை எனர்ஜியில் இருக்காங்க தெரியுமா? நம்மளை நம்ம லோ ஆக்கிக்கிறதுனால. நம்ம ஃபுல்லாக எனர்ஜி அவங்களுக்கு அனுப்பி அவங்களுக்கு ஹை பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்துறோம். அப்போ எல்லா எனர்ஜியும் நம்ம அங்கே கொடுத்ததுக்கப்புறம் நம்மக்கிட்ட என்ன இருக்கும்? ஒன்றுமே இருக்காது. அப்போ நம்ம லோ எனர்ஜியில் தான் இருப்போம். நம்ம வந்து எப்போவுமே நம்ம வந்து நம்மளோட லவ்வுக்காக அவங்களையே டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி ஆயிடுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து அமைதியாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து என்ன நடக்குதுங்கிறத அனலைஸ் பண்ணி பொறுமையாக ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டீங்க, அந்த பொறுமைன்னு ஒன்று இருக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து நீங்கள் உயரத்துக்கு வந்துடுவீங்க. கண்டிப்பாக அதே பர்சனை உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும், அவங்களே உங்களை தேடி வருவாங்க. ஆனால் பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஏன் அப்படின்னா இப்போ நிறைய பேர்த்தோட லைஃப்பில் நான் பார்த்துட்டு இருக்கேன், அந்த ஒரு நோ கான்டாக்ட் பீரியடில் வந்து ஒரு கேப் கொடுக்கும்போது இவங்களே உணர்றாங்க, ஓகே நான் தான் இங்கே தப்பு பண்ணியிருக்கேன், திரும்ப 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 பேசி அவங்களோட சுச்சுவேஷனையும் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கல, அப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலைங்கிற ஃபீல் தான் வரும். இனி வந்து நான் அவங்க லைஃப்பை அவங்களாவே வாழ விடுறேன், என்னோட சுயநலத்துக்காக வந்து நான் அவங்கள கஷ்டப்படுத்த மாட்டேன்னு நிறைய பேர் உணர்றதுனால அவங்க பர்சன் வந்து அவங்களை தேடி வந்து பேசுகிறாங்க. உண்மையாக சொல்கிறேன், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும் நிறைய பேர் நிறைய பேர் அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணுற எல்லாருமே உணர்றது அதுதான். கவுன்சிலிங் அந்த பாதி பேர் அட் அட்ராக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட தப்பை அவங்க உணர்றதுனால மட்டும்தான் அவங்க அட்ராக்ட் பண்ணுறாங்க. அப்போ நம்மளை ஃபஸ்ட்டு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். நம்மக்கிட்ட ஏதோ ஒரு எனர்ஜி தப்பாக இருந்ததுனால தான் இந்த சுச்சுவேஷனில் நம்ம இருக்கோம். அப்போ நம்மளை சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அங்கே வந்து பாசிட்டிவாக மாறிடும்ல எல்லாமே. ஃபஸ்ட்டு வந்து நம்மளை அவங்க அடிக்ட் ஆக வச்சது யார்? அவங்க தான். அது தப்பு கிடையாது. ஏன்னா நம்மளும் வந்து உணர்ந்திருக்கணும். செல்ஃப் லவ்வோடு இருக்கும்போது நம்ம பிஸியாக வச்சுப்போம், நமக்குன்னு ஒரு பவுண்ட்ரிஸ் செட் பண்ணியிருப்போம். இந்த டைமில் நான் பண்ணாதான் நான் பேசுவேன், எனக்குன்னு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது, என்னை வந்து கரெக்டாக ட்ரீட் பண்ணாதான் நான் இருப்பேன்னு நினச்சிருந்தா நம்ம காட்டியிருந்தோம் அப்படின்னா அவங்க நம்மளை கரெக்டாகவே ட்ரீட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, நம்மளை ஒரு பக் பொக்கிஷமாகவே பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம எப்போ பேசினாலும் நான் பேசுவேன், உங்கள் மேலே நான் உயிரையே வச்சிருக்கேன், நீங்கள் இல்லாமல் நான் இல்லைங்கிற மாதிரி நம்ம பேசும்போது அங்கே அலட்சியம் தன்னாலேயே ஸ்டார்ட் ஆகிடும். உண்மையாக சொல்கிறேன், என்னை வந்து நீங்கள் கரெக்டாக ட்ரீட் பண்ணுங்கள், எனக்கான ரெஸ்பான்ஸ் ரெஸ்பான்ஸ் கொடுங்க, எனக்கான ரெஸ்பெக்ட் கொடுங்க, எனக்கான ப்ரியாரிட்டி கொடுங்கன்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக நிற்கணும். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த பவுண்டரிஸ் தாண்டி நீங்கள் போகக்கூடாது. அட்ராக்ட் தான் பண்ணணும், நீங்கள் சேஸ் பண்ணக்கூடாது.
உண்மையான அன்பை காட்டுறேன் உண்மையான அன்பை காட்டுறேன்னு சொல்லி உங்களை நீங்கள் இறக்கிக்க கூடாது. நீங்கள் ஒரு உயரத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பார்ட்னரையும் அதே உயரத்துக்கு வர வைக்கணும். நீங்கள் வந்து எல்லா எனர்ஜியும் கொடுத்து நீங்கள் லோவாயிட்டு அவங்கள உயரத்துக்கு வர வச்சுறீங்க. இங்கே இதை நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் இதுதான். இதை நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நமக்கான பர்சன் வந்து நம்மளை ஸ்ட்ராங்காக தேடி வந்துருவாங்க. அது வந்து ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் எப்போவுமே சொல்கிற வேர்டு என்னன்னா, பழைய மாதிரி அவங்க என்கிட்ட ஹாப்பியாக இருக்கணும், பழைய மாதிரி அவங்க என்ன நல்லா ட்ரீட் பண்ணணும்னு சொல்கிறீங்க. பழைய மாதிரிங்கிற ஒரு வேர்டு இங்கே உலகத்தில் கிடையவே கிடையாது. பழைய மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு ராங் எனர்ஜி இருந்திருக்கு, ராங் மைண்ட் செட் இருந்ததுனால தான் இப்போ நீங்கள் இந்த பெயினை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அப்போ பழைய மாதிரி ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மறுபடியும் அதே சைக்கிள் தானே வரும். ஸோ நான் ஹெல்த்தியான சூப்பரான டிவைனான மேஜிக்கல் ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணுறேன். அப்போது நான் மாறும்போது அங்கே என்னோடய ரிலேஷன்ஷிப்பும் மாறுங்கிறது உங்களுக்கு தெரிய வரணும். அப்போது நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் சரி, புது ரிலேஷன்ஷிப்பை தான் நீங்கள் உங்களுக்கான பர்சன் கூட நீங்கள் அட்ராக்ட் பண்ண போகிறீங்க. ஸோ புதுசாக வர ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கான அண்டர்ஸ்டாண்டிங் நிறையா இருக்கும், உங்களுக்கான லவ் நிறையா இருக்கும், உங்களுக்கான செல்ஃப் ரெஸ்பெக்ட் நிறையா இருக்கும், உங்களுக்கான செல்ஃப் லவ் நிறையா இருக்கும். அப்போ உங்களுக்கான பர்சனை நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவீங்க. ஸோ உங்களை ஃபுல்லாக நல்லா ஹீல் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ஃபுல்லாக நம்ம எனர்ஜியை ஃபுல்லாக சரி பண்ணிடணும். அப்போ தான் நமக்கான பர்சனை நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். நம்மளோட கேரக்டரே சேஞ்ச் ஆகணும், பாசிட்டிவான மைண்ட் செட்டுக்கு வரணும், ஒரு உயரமான மைண்ட் செட்டில் இருக்கணும், க்ரோத்து க்ரோத் மைண்ட் செட் இருக்கணும். ஸோ நம்மளை நம்ம வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடு உணர்ற அளவுக்கு ஒரு நிலைமைக்கு நம்ம வந்துடணும். இப்போ உங்கள் பர்சன் உங்ககிட்ட பேசலையா, அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பாருங்கள். நம்மக்கிட்ட ஏதோ ஒரு தப்பு இருக்குது, அதனால தான் இது நடந்திருக்கு, நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லி அதை சேஞ்ச் பண்ண பாருங்கள். தப்புங்கிறது எல்லாருமே தான் பண்ணுவாங்க. அதை நம்ம சரி பண்ணோம்னா தான் லைஃப் லாங் ஒரு பர்மனெண்ட்டான ஹாப்பினஸை நம்ம கொண்டு வர முடியும். ஸோ பர்மனெண்ட்டாக ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணணும்னு நினைங்க. பழைய ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணணுங்கிற வேர்டே உங்கள் வாயிலேருந்து வரக்கூடாது. சூப்பரான ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணுறதுன்னு வரணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து எனக்கு அடிக்ட் ஆகணும், என்னை உருகி உருகி லவ் பண்ணணும்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. தெய்வீகமான அன்பில் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ்வை ஷேர் பண்ணிக்கிறோம், மியூச்சுவலான எஃபர்ட் போடுறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கிறோம், சப்போர்ட் பண்ணுறோங்கிற மாதிரி வேர்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணணும். அதுதான் கரெக்டான வேர்டு. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து கரெக்டாக ஒரு வண்டியை வந்து இழுத்துட்டு போகிறீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே சமமாக இருக்கணும். அப்போ தான் அந்த வண்டி நல்லா போகும். ஒருத்தர் வந்து ஹை லெவல்ல இருந்து ஒருத்தர் வந்து லோ லெவலில் இருந்தீங்க அப்படின்னா அந்த வண்டி வந்து சரியாக போகாது இல்லையா? ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் இருக்கிற மாதிரி அவங்க இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. அப்போ இது வந்து சரியான எனர்ஜியான்னு கேட்டிங்கன்னா சரியான எனர்ஜி கிடையாது. அப்போ அவங்க திரும்பி வரும்போதுமே உங்களால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் இருக்கிற மாதிரி அவங்க இருக்காங்க. இப்போ நீங்கள் இருக்கிற மாதிரி அவங்க, அதாவது நீங்கள் இருக்கிறத அவங்க விரும்பலை அப்படிங்கும்போது உங்களை மாதிரியே அவங்க இருக்கும்போது உங்களால் விரும்ப முடியுமான்னு கேட்டிங்கன்னா விரும்ப முடியாது. அதுதான் உண்மையான ரீசன். ஜஸ்ட் வந்து அது ரிவெஞ்ச் மாதிரி ஆகிடும். ஸோ நம்ம ரிலேஷன்ஷிப்பில் வந்து இந்த ரிவெஞ்சுங்கிற வேர்டுக்கெல்லாம் இடமே கிடையாது. ஒரு தெய்வீகமான அன்பை கொடுக்கும்போது தான் தெய்வீகமான அன்பை திருப்பி பெற முடியும். நம்மளுடைய அன்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கணும்னு நினைங்க. ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு உங்களோட மைண்ட் செட்டை மாற்றிக்கோங்க. நிறைய ஹெல்தி ஹேபிட்ஸ் கொண்டு வாங்க. ஒரு பெயின் வருதா, ஒரு கஷ்டம் வருதா, உடனடியாக உடஞ்சி உட்காராதீங்க, எந்திரிச்சு வாங்க. தாண்டி வந்து உங்கள் செல்ஃப் லவ்வை வந்து வளர்த்தி காட்டுங்க. லைஃபுங்கிறது நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது. இதை நான் எப்பவுமே சொல்கிறேன். லைஃபுங்கிறது நிறையா இருக்குதுன்னு நினச்சிட்டு இன்றைய நாளை நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி நீங்கள் உருப்படியாக என்ன பண்ணீங்கன்னு யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கே தோணும். உங்களோட செல்ஃபுக்காக நீங்கள் என்ன பண்ணீங்க, மற்றவங்களுக்காக நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதுவே உங்களோட வளர்ச்சியை காட்டும். ஒவ்வொரு நாளும் நமக்காகவும் நம்ம வளரணும், மற்றவங்களுக்காகவும் நம்ம வளரணும். எப்படின்னா மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நான் சொல்கிறேன். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு நம்ம உயரத்தில் இருக்கணும். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் நம்ம கொடுக்க முடியும். கரெக்டாக?
இப்போது எங்கிட்ட வந்து யாராவது ஒரு சுச்சுவேஷன் சொல்லி இவங்களை நம்ம அட்ராக்ட் பண்ண முடியுமான்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் முடியும்னு சொல்லுவேன். ஆனால் அவங்க சொல்லுவாங்க, சிஸ்டர் நான் நிறைய பேர்த்துட்டு கேட்டேன், யாருமே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படிம்பாங்க. நான் சொல்லுவேன், அதெல்லாம் அவங்களோட லிமிட்டிங் மைண்ட் செட்டாக இருக்கும்டா, நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்போ எங்கிட்ட பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறதுனால நான் பாசிட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறேன். அப்போ உங்ககிட்ட லவ் இருந்தால் தானே நீங்கள் லவ் எனர்ஜி சென்ட் பண்ண முடியும், கரெக்டாக? என்ன இருக்கோ அதை தான் கொடுக்க முடியும். காஃபியை வச்சுட்டு டீ கேட்குறாங்கன்னு டீ கொடுக்க முடியுமா? முடியாது. பாசிட்டிவ் எனர்ஜி வச்சுட்டு நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி கேட்டாங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்க முடியும். நானே வந்து லோ எனர்ஜியில் இருக்கேன் அப்படின்னா பாசிட்டிவ் எனர்ஜி எங்கிட்ட கேட்டாங்கன்னா எங்கிட்ட இருந்து எப்படி பாசிட்டிவ் எனர்ஜி வரும்? எங்கிட்ட என்ன இருக்கோ அதுதானே வரும். அந்த மாதிரி உங்ககிட்ட இருந்து உங்களுக்கான லவ்வை நீங்கள் உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு அனுப்பணும் அப்படின்னாலே நீங்கள் லவ்வில் நிரம்பி வழியணும். செல்ஃப் லவ் நிறைய இருந்தால் தான் உங்களுக்கான பர்சனையே நீங்கள் ஃபஸ்ட்டு உணர முடியும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். நீங்கள் செல்ஃப் லவ் இல்லாததுனால தான் நிறைய பேத்துக்குள்ள பிரச்சனை வருது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாத வாழ்க்கை தான் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அந்த அட்ராக்ஷன் அப்படிங்கிறதுலாம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான், அதுக்கு கொஞ்ச நாள் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங்கிற ஒரு வேர்டு தான் வந்து உங்களுக்கு லைஃப் லாங் அந்த ரிலேஷன்ஷிப்பை கூட்டிகிட்டு போகும். ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஹாப்பியாக வாழ முடியும். ஸோ எல்லாருமே ஏதாவது ஒரு சூழ்நிலையை ஹேண்டில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு எனர்ஜி அங்கே மிஸ்மேட்சாக இருக்கும். நீங்கள் வந்து எல்லாத்தையுமே ஆற்றலாக பாருங்கள், யூனிவர்ஸாக பாருங்கள், யூனிவர்ஸோட இடத்துலேருந்து யோசிங்க, யூனிவர்ஸாகவே யோசிங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. இது எல்லாத்துக்குமே வந்து என்னென்னா அந்த ஒரு பரந்த மனப்பான்மை நமக்கு வேணும், ஒரு நல்ல உணர்வு, அண்டர்ஸ்டாண்டிங்கிற உணர்வு இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கான விஷயத்தை நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் லவ்ங்கிறது ஒரே ஒரு பர்சன் கிட்டேருந்து கிடைக்கிற விஷயம் கிடையாது. நம்மளை சுற்றி பிரபஞ்சம் முழுக்க அன்பு தான் நிறைஞ்சிருக்கு. அந்த அன்பை நம்ம உணர ஆரம்பிச்சிட்டாலே நமக்கான பர்சன் கிட்டேருந்து ஈஸியாக நமக்கான அன்பை நம்ம அடைய முடியும். ஸோ நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. டெய்லி டெய்லி உங்களை க்ரோ பண்ணிக்கிட்டே இருங்க. எது நடக்குதோ நடக்கலையோ, எனக்காக நான் சில விஷயங்கள் பண்ணுறேன், அதை சேலஞ்சாகவே எடுத்துகிட்டு நான் பண்ணுறேன், அது என் ஒரு நாளில் ஒரு நாள் என் லைஃப்பை மாற்றுங்கிறக்காக பண்ணுங்கள். ரிசல்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணி ஒரு மெத்தட் பண்ணாதீங்க. நிறைய பேர் இங்கே வந்து ரிசல்ட்ஸில் வந்து கிடைக்காததுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரிசல்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இமீடியட்டாக வேணும் இமீடியட்டாக வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களோட எஃபர்ட்டை போட்டுருங்க. பலனை வந்து யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு சொல்லுவாங்க இல்லையா? இங்கே வந்து நம்மளோட கடமை என்ன அப்படின்னா நம்ம போடுற எஃபர்ட், நம்ம செல்ஃப் லவ்வை வளர்த்திக்கிறது, நமக்கான மேனிஃபெஸ்டேஷனை கரெக்டாக பண்ணுறது, இந்த உலகத்துக்கு தேவையான எனர்ஜியை கரெக்டாக கொடுக்கறது, நம்ம லவ்வை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான எனர்ஜியை கொடுக்கறது. பலனை எதிர்பார்க்காதே மீன்ஸ் நம்ம பண்ணுறதுக்கு பலனை வந்து மனுஷங்கிட்ட இருந்து எதிர்பார்க்காதீங்கன்னு அர்த்தம். அது வந்து கடவுள் வந்து கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுப்பாங்க. அந்த பலன் அப்படிங்கிறதே வந்து கடவுள் வந்து சொல்கிறாங்க, இது வந்து என் கையில் இருக்குது, பிரபஞ்சத்து கையில் இருக்குதுங்கிறத சொல்கிறாங்க. அப்போ கடமைங்கிறது மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது, பலன்கிறது கொடுக்க வேண்டிய டைமில் கரெக்டான நேரத்தில் பிரபஞ்சம் கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட தெளிவான முடிவெடுத்து தெளிவான சிந்தனையோட உயர்ந்த எண்ணங்களோட வளரணும்னு நினைங்க. உயர்ந்த எண்ணங்கள் மட்டும்தான் உயர்ந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும். ஸோ நல்லா ப்ராடாக யோசிங்க, சந்தோஷமாக இருக்கணும்னு யோசிங்க, உங்களுக்கான பர்சனும் சந்தோஷமாக இருக்கணும்னு யோசிங்க. அவங்க வந்து ஜஸ்ட் ஏதோ ஒரு ரீசனுக்காக உங்களை வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கும் அதே நிலைமை வரணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக தோணும், பட் ஆனால் அது வந்து ரிவெஞ்சில் போயிடும். ஆனால் உண்மையான அன்பில் வராது. உண்மையான அன்பு அப்படின்னா நம்மள அவங்களுக்கு ஏற்றுக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் கூட நல்லா இருங்க, ஓகே ஏதோ ஒரு சுச்சுவேஷன் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன், எனக்கு செல்ஃப் லவ் இருக்குது, எனக்கு நான் இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கணும், நான் ஹாப்பியாக தான் இருப்பேன்னு சொல்லி உங்கள் செல்ஃப் லவ் கூட நீங்கள் இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களை புரிஞ்சுட்டு வருவாங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப் நல்லா இருக்கும். பிரபஞ்சம் நம்ம கூட இருக்காங்க, நமக்கான எல்லா ஞானத்தையும் பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, நம்மளை வாழ்க்கையில உயர்த்திட்டே இருக்காங்க. நம்ம ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கும், ஹாப்பியாக இருக்கும்.
பர்சனல் கவுன்சிலிங், மற்ற ரிலேஷன்ஷிப் ஒர்க் ஷாப், ஜாப் ஒர்க் ஷாப்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக் எல்லாமே நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்ஸும் போயிட்டுருக்கு. இந்த மாதம் வந்து எட்டு நாள் ஒம்ப எட்டு நாட்கள் முடிஞ்சிருச்சு, சாரி ஒம்பது நாட்கள் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் மந்த்தும் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி இப்போவே டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக லைஃப்பில் வந்து மாற்றங்கள் வந்து நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. நல்ல மாற்றங்களாக நம்ம வாழ்க்கையில் நிகழுது. பிரபஞ்சம் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழி நடத்துகிறாங்க. Thank you, thank you, thank you friends, thank you universe.